கண்ணெதிரே தோன்றினாள்.
அத்தை வேற சக்தியை வீட்டுக்கு வர வேணான்னு சொல்லிட்டாங்க. சக்தி எந்த தப்பும் பண்ணலன்னு அவங்க கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. சக்தி அடுத்து என்ன பண்ண போறா? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றா. எப்படியா சக்தியை பார்த்து பேசி உன் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் உன்னை நம்புறேன்னு சொல்லணும், அவ்வளோதான்.
ஆறுமுகம் வேற இன்னைக்கு வேலைக்கு வரல. அவசரமா டெலிவரி கொடுக்க வேண்டியிருக்கு. எப்படி கொடுக்கறது? முதல்ல அவனை வேலையை விட்டு தூக்கணும். நம்ம கம்பெனிக்கு தான் யாரும் வரமாட்டேங்கிறாங்க. என்ன பண்றது? ம்
ஆ சார்,
ஆ யாரும்மா நீங்க?
ஆ என்னோட பேர் சக்தி.
ம்
வெளியில வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு போர்டு இருந்துச்சு. அதான் இங்க ஏதாச்சும் வேலை இருக்குமான்னு கேட்கலான்னு வந்தேன்.
ஆஹா, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி தானா வந்து இந்த பொண்ணு நிக்குது. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா ஆர்டரையும் இந்த பொண்ணு வச்சே டெலிவரி பண்ணிட வேண்டியதுதான்.
எங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் சார். எல்லாரும் வேலைக்கு போயே ஆகணுங்கிற கட்டாயத்துல இருக்கோம். நீங்க ஏதாச்சும் வேலை போட்டு கொடுங்க சார். வேலை இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ் சார்.
வேலை இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையம்மா. உனக்கு டூ வீலர் ஓட்ட தெரியுமா?
ஆ தெரியுங்க.
அப்போ உனக்கு வேலை கன்ஃபார்ம்.
நீங்க உண்மையாவா சொல்றீங்க?
ஆமாம்மா, இப்பவே வேலையில ஜாயின் பண்ணிடலாம்.
ம்
இந்த செகண்ட்ல இருந்து உனக்கு வேலை இருக்கு. நான் ஒரு ஷாப் சொல்றேன், அங்க போனா உனக்கு ஒரு பார்சல் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு.
ம்
அடுத்ததை நான் சொல்றேன்.
என்ன வேலைன்னு சொல்லவே இல்லையே சார்.
டெலிவரி பண்ற வேலைமா. இந்த வேலையை பத்தின முழு விஷயத்தையும் உனக்கு இன்னொரு நாள் சொல்றேன்.
ம்
எடுத்த ஆர்டரை கரெக்ட் டைம்க்கு டெலிவரி பண்ணணும்.
ம்
டெலிவரி பண்ண வேண்டிய அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாத்தையும் ஆபீஸ்ல வாங்கிட்டு டெலிவரி பண்ணிடுமா.
சரிங்க சார்.
நல்லதுமா.
ஐயோ செல்லம், என் தங்கத்துக்கு அடிபட்டுருச்சே, உன் வாயை கூட உடச்சு போட்டானே. ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன்?
சாரிங்க, தப்பு என்னோடது தான். நான் தான் பார்க்காம உங்களை இடிச்சிட்டேன்.
கார்ல வந்தா பெரிய ஆள் நினைப்பா, ரோட்டை பார்த்து ஓட்ட மாட்டீங்களா? ஐயோ பாருங்க, என் மகாலட்சுமிக்கு கண்ணே போயிருச்சு. செல்லம் கோச்சுக்காதரா, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
இங்க பாருங்க, ஒழுங்கா பணம் கொடுங்க.
பணமா? எதுக்கு?
எதுக்கா? என் மகாலட்சுமி அடிச்சு சேதாரம் பண்ணிட்டு எதுக்கு நான் கேக்குறீங்க?
எங்க நான் எங்கங்க இடிச்சேன்? நீங்க தான் ஏன் மேல மோத வந்தீங்க, நான் ஓரமா போனேன். நீங்களே வந்து விழுந்துட்டு என்கிட்ட காசு கேட்குறீங்க.
ஹலோ, அதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்களால தான் நான் விழுந்தேன். ஒழுங்கா பணம் கொடுக்க போறீங்களா இல்லையா? இதுக்கு செலவு பண்ண எவ்வளவு ஆகும் தெரியுமா?
எவ்வளோன்னு சொல்லுங்க தரேன்.
ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும்.
இந்த ஹெட்லைட்டுக்கு ரெண்டாயிரமா?
இது என்ன சாதாரண பைக்குன்னு நினைச்சீங்களா? என் பொண்டாட்டி மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கா பணத்தை கொடுத்துருங்க.
ஏரியா கொடுக்குறேன்.
கவலைப்படாத மகாலட்சுமி, உன்னை நான் சரி பண்ணிடுறேன்.
காசு இல்லை, டெபிட் கார்டு தான் இருக்கு. ஏதாவது கடையில் ஸ்வைப் பண்ணிக்கிறீங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
வேற என்னதான் உனக்கு தெரியும்?
எனக்கு காசு வேணும்.
சரி இரு, ஃபோனில் அனுப்புகிற நம்பர் சொல்லு.
இந்த ஃபோனுக்கு அனுப்ப முடியுமா?
யோ, பைக் வாங்க தெரியுதுல்ல, ஒரு நல்ல ஃபோன் வாங்க மாட்டேன்?
இந்த ஃபோனுக்கு என்ன குறைச்சல்? இது நல்ல ஃபோன் தான். நீங்க கூட தான் கார் வச்சிருக்கீங்க, பர்ஸ்ல பணம் கூட வச்சுக்க தெரியல.
யோ, என்கிட்ட இல்லையா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. காசை கொடுத்துட்டு மறு வேலையை பாருங்க.
அதான் இல்லைன்னு சொல்கிறேன்ல, புரிஞ்சுக்கையா ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியாதுங்க, எனக்கு பணம் வேணும். காசை கொடுத்தாதான் நீங்க நகர முடியும். ம்,
இந்தாங்க பணம்.
யார் சார் உங்க சம்சாரமா?
என்ன சொன்ன என்ன சொன்ன?
இல்ல சார், உங்க ஒய்ஃபான்னு கேட்டேன்.
அப்படியே வச்சுக்கலாம்.
அப்ப நான் வரேன் சார்.
என்ன சார் அவன் உங்க ஒய்ஃபானு கேக்குறான், நீங்களும் அப்படியே வச்சுக்கோன்னு சொல்றீங்க.
நான் பணத்தை தான் வச்சுக்க சொன்னேன், நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிட்ட போல. நான் என்ன பண்ண முடியும்? சரி, நீ ஏன் வீட்டுக்கு வரல?
இல்ல சார், இனி நான் வரவே மாட்டேன். ருத்ராமாவை அந்த நிலைமையில பார்த்ததுக்கு அப்புறம் என்னால அங்க வர முடியாது.
நீ கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு எனக்கு நல்லா தெரியும் சக்தி. அத்தை கிட்ட நான் பேசுறேன், நீ கூட வா வா.
ஐயோ சார், வேண்டாம் சார். ஒவ்வொரு வாட்டியும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருது. நீங்க சமாதானம் பண்ணி என்னை அங்க சேர்த்து வைக்கிறீங்க. திரும்ப அடுத்து ஒரு பிரச்சனை வருது.
ஒவ்வொரு வாட்டியும் ருத்ரா அம்மா தான் பாதிக்கப்படுறாங்க. தாலி பிரச்சனையிலையும் அம்மா தான் பாதிக்கப்பட்டாங்க. இனி அவங்க என்னைக்கும் எதுக்கும் கஷ்டப்படக்கூடாது. என்னை இப்படியே விட்டுருங்க சார்.
அப்போ எங்க வேலைக்கு போக போற?
ஆல் இன் ஆல் சர்வீஸ் சென்டர்ல வேலைக்கு சேர்ந்துட்டேன். சாப்பாடு யாராச்சும் ஆர்டர் பண்ணா நான் தான் கொண்டு போய் கொடுக்கணும். இப்பவே லேட் ஆயிடுச்சு சார், நான் வரேன்.
ஆ, சக்தி, பணத்தை உனக்கு எப்படி தரது? அப்போ அடுத்த தடவை பார்க்கும்போது தரவா?
மேடம், நம்ம நியூ பிஸ்னஸோட அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் இதில் இருக்கு.
ம்,
ம் அப்புறம் மேடம், நம்ம புதுசாக ஓப்பன் பண்ண போகிற கார் ஷோரூமுக்கு ஆக்ட்ரஸ் நட்சத்திராவை புக் பண்ண சொல்லியிருந்தீங்க. அவங்களையும் புக் பண்ணிட்டேன். அவங்க இப்போ துபாயில் இருக்காங்களாம். ஓப்பனிங் அன்னைக்கு காலையில் அவங்க வந்துருவாங்களாம்.
வேணாம், அவங்க துபாயிலே இருக்கட்டும்.
என்ன மேடம், நான் தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேனே.
நான் வேற ஒருத்தரை சீஃப் கெஸ்டா புக் பண்ணிட்டேன்.
யார் மேடம்? எல்லா ப்ரோக்ராமையும் நான் தானே உங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணுறேன். இதை பற்றி நீங்கள் என்கிட்ட எதுவுமே சொல்லலையே.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எனக்கே தோணுச்சு. இன்விடேஷன் பார்க்கலையா?
இல்லையே மேடம்.
ம்,
ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட ருத்ரா மேடமா?
ஆமா, எனக்கு சம்மந்தி ஆக வேண்டியவங்க.
அதான் இப்போ இல்லைன்னு ஆயிடுச்சே மேடம்.
அதுக்காக தான் கார் ஷோரூம் ஓப்பனிங்க்கு இன்வைட் பண்ண. ஒரு சிங்கம் நரி கதை ஒன்று புதுசா சொல்றேன், கேக்குறியா?
ம் சொல்லுங்க மேடம்.
காட்டுக்கே ராஜாவா இருக்கிற சிங்கம் காட்டுல இருக்க எல்லாருக்கும் நல்லது பண்ணிட்டு இருந்துச்சான். அதோட ஆட்சியில காடே செழிப்பா இருந்துச்சான். சிங்கத்தோட ஆட்சி நரிக்கு பிடிச்சு போக சம்மந்தம் வச்சுக்க ஆசைப்பட்டு அவங்க வீட்டு பொண்ண கேட்டுச்சான். அதுக்கு அந்த சிங்கம் தரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தாம் பொண்ணோட சந்தோஷம்தான் முக்கியம்னு முடிவு பண்ணி பொண்ணு ஆசைப்பட்ட பையன் கூட அந்த சிங்கம் கல்யாணம் பண்ணி வச்சிடுச்சு. அதனால பாதிக்கப்பட்ட நரி சும்மா இருக்குமா? அதோட தந்திரத்தை பயன்படுத்தி அந்த சிங்கத்தை அழிக்க போகுது.
இப்ப உனக்கு இதுல யாரு சிங்கம் யாரு நரின்னு புரிஞ்சிருக்குமே.
புரியுது மேடம்.
எதிரிய எப்பவுமே எதிர்த்து நின்னு அழிக்க கூடாது. நம்ம எதிரின்னு அவங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அழிச்சிடணும். எனக்கு ஒரு கண்ணு போச்சுன்னா எதிரிக்கு ரெண்டு கண்ணும் போகணும். நான் பட்டு அசிங்கத்தை விட அவ நூறு மடங்கு அதிகமா அசிங்கப்பட்டு நிக்கணும். நான் அவளை அசிங்கப்பட்டு நிக்க வைப்பேன். இனி அவ வாழ்க்கையில ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, என்ன நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு நான் விளையாட போறேன்.
என்ன அறுமுகம், நம்ம கடைக்கு பெருசா ஆர்டர் வர மாட்டேங்குது. என் பொண்டாட்டி வேற வாரத்துக்கு ரெண்டு புது புடவை வேணும்னு கேக்குறா. அவளுக்காகவே ஒரு வாரத்துக்கு எக்ஸ்ட்ரா இருபது ஆர்டர் எடுக்கணும்.
ஐயா, பேசாம இந்த கடையை மூடிட்டு ஒரு மளிகை கடை போட்டு உட்காந்துடலாமா?
அட போடா, எதுவா இருந்தாலும் ஆன்லைன்ல தான் வாங்குறாங்க.
ம்.
காலையில காஃபி குடிச்சு காய்கறி வாங்குறதுல இருந்து நைட்டு கட்டிங் போட்டு தூங்குற வரைக்கும் ஆன்லைன்லயே ஆர்டர் கொடுத்துறாங்க. வாமா சக்தி, காலையில இருந்து டெலிவரி பண்ற போல இருக்கு.
ஆமாங்க, காலையில தான் அதிகமா ஆர்டர் பண்றாங்க.
அப்படியா?
என்ன சக்தி, வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? உனக்கு செட் ஆயிருச்சா இல்லை கஷ்டமா இருக்குதா?
இதை விட கஷ்டமான வேலைலாம் செய்வேன், அதனால இது ஒன்றும் பெரிய கஷ்டமாவே தெரியல.
இல்லைம்மா, இது ஃபுட் ஆர்டர் எடுத்து டெலிவரி பண்ணுற இடம். எங்கள் ஐயாவும் தனியாக ஒரு ஆப் ரெடி பண்ணி இந்த லோக்கலில் மட்டும் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. மக்கள் மத்தியில் அதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும்ல.
பரவாயில்லங்க, நிறைய பேர் ஆர்டர் பண்ணிருக்காங்க.
இல்லைம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
டேய், நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
ஆ
இந்த கடைக்கு நீ முதலாளியா நான் முதலாளியா?
நீங்கள் தான்
அப்புறம் நீ என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க?
எப்படியும் நீங்கள் தான் இதெல்லாம் கேட்க போறீங்க, அதனால தான் நானே கேட்குறேன்.
நான் ஏன்டா அதெல்லாம் கேட்க போறேன்? அந்த பொண்ணு முகத்தை பாருடா, அதிர்ஷ்டலட்சுமிக்கு ஆஃபர் விட்ட மாதிரி இருக்கு. இப்படி ஒரு பொண்ணு டெலிவரி பண்ண போனா மொத்த ஆர்டரும் நமக்கு தான் வந்து சேரும்.
ம்,
லோக்கல்ல பண்ணிக்கிட்டு இருக்கிற பிசினஸை டெவலப் பண்ணி வேர்ல்டு லெவலுக்கு கொண்டு போவோம்.
அதுக்கு இல்லைங்க ஐயா, பொம்பளை புள்ள அது அது எப்படி டெலிவரி பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
அடப்பட பைத்தியக்காரா, இப்பெல்லாம் பொண்ணுங்க ஃபிளைட்டே ஓடுது. இன்னும் பொண்ணுங்களை பத்தி கீழே இறக்கி பேசிக்கிட்டு இருக்க.
இப்போ நீங்கள் பெண்களுக்காக பேசுறீங்களா இல்லை உங்கள் கடையை டெவலப் பண்ணுறதுக்காக பேசுறீங்களா?
ரெண்டுக்கும் தாண்டா.
ஆ,
சக்தி, நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் உனக்கு இவ்வளவு தானே சம்பளம் கிடையாது. ஒரு நாளைக்கு எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கலாம். எவ்வளவு ஆர்டர் எடுக்கிறியோ அந்த எல்லா காசும் உனக்கு தான் வந்து சேரும். நேரங்காலம் பார்க்காம ஒர்க் பண்ணணும்.
ம் சரிங்க.
ஆனா ஒண்ணு, லீவ் போடக்கூடாது. அப்படி லீவ் போடுற மாதிரி இருந்தா ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்.
இல்லைங்க, நான் லீவ்லாம் ஒன்றும் போட மாட்டேன்.
நான் உண்மையதாம்மா சொன்னேன். கஷ்டப்படுற குடும்பம்னு நீ சொன்ன. நீ நாலு காசு சம்பாதிச்சா உன் குடும்பத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல.
ஆமாங்க, நேத்து நான் வேலை கேட்டு வந்தப்ப உடனே வேலை கொடுப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி எல்லாம் எதுக்கு, நீ நல்லா இருந்தா போதும். நீ அந்த ரெஜிஸ்டர்ல சைன் பண்ணிட்டு அடுத்த ஆர்டர் எடுத்துட்டு போயிடு.
ம்,
ம், விவரம்தான்.
ம்,
சரி, நான் வரேங்கய்யா.
வாமா.
ம்.
கிஃப்ட் எடுத்துக்கிட்டியா சிவா?
ஆ, எடுத்துக்கிட்டேன் அத்தை.
ஓகே, நாம லேட்டுன்னு நினைக்கிறேன் சிவா.
இல்லை அத்தை, இன்னும் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ண டைம் இருக்கு.
அப்படியா?
நம்ம கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கோம் அத்தை. எப்படியும் நீங்கள் தானே சீஃப் கெஸ்ட். நீங்கள் இல்லாமல் ஃபங்க்ஷன் எப்படி நடக்கும்?
நம்ம மேல இருக்கிற கோவத்துக்கு ஆதிரா நம்மள சாதாரணமா இன்வைட் பண்ணாலே அது பெரிய விஷயம்தான்.
இவங்கள மாதிரி எல்லாரும் இருந்துட்டா பிரச்சனை இல்லை.
சார் ஒரு நிமிஷம், உங்கள் இன்விடேஷன் கொடுங்க.
அதெல்லாம் எடுத்துகிட்டு வரல. ஆதிரா மேடமே எங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்விடேஷனை கொடுத்துட்டு தான் உள்ளே போகணுன்னு ஒன்றும் இல்லை.
சாரி சார், இன்விடேஷன் இல்லாமல் நாங்கள் யாரையும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டோம் சார்.
எங்கள் அத்தை யாருன்னு தெரியுமா?
சார் யாராக வேணா இருக்கட்டும், ஒருவேளை அவங்க அம்பானியாகவே இருந்தாலும் இன்விடேஷன் இல்லாமல் உள்ளே விட மாட்டோம் சார்.
யார்கிட்ட பேசுன்னு தெரிஞ்சு பேசு. அத்தை தான் இங்கே சீஃப் கெஸ்ட்டே.
நீங்கள் என்ன சொன்னாலும் இன்விடேஷன் இல்லாமல் உள்ளே விட மாட்டேன் சார். நீங்கள் கிளம்புங்க சார், பின்னாடி நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க
விடு சிவா, போய் இன்விடேஷன் எடுத்துட்டு வா.
இந்தாங்க நீங்கள் கிட்ட இன்விடேஷன். இப்போ நாங்கள் உள்ளே போகலாம்ல?
சார். இதை நீங்கள் முதலே பண்ணியிருக்கலாம்ல சார், பார்க்க மட்டும் டீசெண்டாக இருக்கீங்க சார். உங்களோட கியூஆர் கோடு ஸ்கேன் ஆகலை சார்.
ஹலோ, திரும்ப ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க.
சார், திரும்ப திரும்ப எத்தனை தடவை சார் செக் பண்ணுறது? எல்லாருக்கும் ஸ்கேன் ஆகுது, உங்களுக்கு மட்டும் ஸ்கேன் ஆகலையே.
அதான் நானும் கேட்குறேன். ஆ, எப்படி ஸ்கேன் ஆகாம போகும்?
சார், இந்த இன்விடேஷனே ஃபேக் இன்விடேஷன். எங்கேயோ கடையில் கொடுத்து ஃபேக்காக அடிச்சுட்டு வந்திருக்கீங்க. எடுத்துட்டு போங்க சார். சும்மா வரும்போது இன்விடேஷன் எடுத்துட்டு வராத போதே எனக்கு சந்தேகம் வந்துச்சு, கண்டிப்பா நீங்கெல்லாம் ஃப்ராடாக தான் இருப்பீங்கன்னு.
ஹலோ, என்ன பேசுறீங்க? ஆ,
உங்க ரெண்டு பேரும் மூஞ்சியை பார்த்தா ஃப்ராடு மாதிரி தெரியுது.
இத பாருங்க, இந்த இன்விடேஷனை எங்க வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்ததே ஆதிரா தான்.
இந்த மாதிரி சொல்லிட்டு இன்னும் எவ்வளோ பேர் கிளம்பி வந்திருக்கீங்க? எந்த இடத்துலையும் ஃபங்க்ஷன் நடந்துடக்கூடாதே. உடனே துணியை வாடகை எடுத்துட்டு வந்து மாட்டிக்கிட்டு வந்துடுவீங்களே.
ஏய், இன்னொரு வார்த்தை பேசுனேன் அப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
யோ, என்ன பண்ணுவ? யோ, நான் இங்கே சும்மா செக்யூரிட்டியாக வேலைக்கு வரல. இதுக்கு முன்னாடி ஆர்மியில் வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன். உங்க மூஞ்சியை பார்த்தே கண்டுபிடிச்சிருவேன். உங்களை பார்த்தா பணக்காரங்க மாதிரியே தெரியலையே. கையில் ஒரு தட்டு கொடுத்தா அசல் பிச்சைக்காரங்க மாதிரியே இருப்பீங்க. யார் ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க, பெரிய இடமா சின்ன இடமான்னு தெரிஞ்சுக்கிட்டு கிளம்பி வந்துடுவீங்களே. வந்த இடத்துல அனாதை குழந்தைங்களை படிக்க வைக்கிறோம், சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லி பெரிய பணக்காரங்களை கையில் போட்டுக்கிட்டு அவங்க மொத்த காசையும் சுருட்டிடுவீங்களே. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு பிச்சை எடுக்கிறது எவ்வளோ மேலு. இதுல மினிக்கிக்கிட்டு சோக்கா ஒரு பொம்பளைய வேற கூட கூப்பிட்டு வந்திருக்க.
ஏய்,
டேய், என்னடா சொன்ன?
ஐயோ சிவா,
முடியா, ஏய் முடியா, ஏய் அவ்வளவுதான். ஏய் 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 முடியா, ஏய் ஏய்
வேண்டாம் சிவா, சிவா சொன்னா கேளு.
ஏய், எங்க அத்தை யாருன்னு தெரியுமா?
ஏய் முடியான்றல்ல,
தெரியுமா உனக்கு?
சிவா விட்டுரு சிவா,
தெரியுமாடா?
ஏய் அவ்வளவுதான் உனக்கு.
அத்தை, நீங்க சும்மா இருங்க அத்தை.
ஏய்
சிவா
ஒண்ணு
யோ முடியா, ஏய்
சொன்னா கேளு. சிவா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
அவ உங்களை பார்த்து தப்பா பேசுவான், எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்?
என்ன சிவா, நாம ஆதிரா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். இங்க ஏதாச்சும் நடந்தா ஆதிராவுக்கு தான் கெட்ட பேரு. நீ அமைதியா இரு.
இதுல இருந்தே தெரியல நீங்க எவ்வளவு லோக்கல்ன்ட்டு.
ஏய்,
ஓ
சிவா விடு.
பேசுன உன்ன.
அவ்வளவுதான். ஏய் யோ, பேசாம என்ன பண்ண சொல்ற? இங்க வந்திருக்கவங்க எல்லாம் பெரிய பெரிய மில்லியனர். உங்களுக்கெல்லாம் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதே. யோ, உங்களுக்கெல்லாம் எதுக்கியா கோட்டு ஷூட்டு?
ஏய், உன்னெல்லாம் எப்படியா செக்யூரிட்டி வேலைக்கு எடுத்தாங்க?
ஆ, உங்களை மாதிரி ஆளுங்களையெல்லாம் விரட்டினனால தான்.
இங்க பாருங்க, இன்விடேஷன்ல ஏதோ தப்பு இருக்கு.
ஆ, மாட்டிக்கிட்டோன்னே சமாளிக்க பார்க்காதீங்க.
நீங்க உள்ள விடலைன்னாலும் பரவாயில்ல, ஆதிராவை இங்க வர சொல்லுங்க. நாங்க இங்கேயே நின்னு பேசிட்டு போறோம்.
இவ்வளோ கேவலமான ஆளுங்களை பார்க்கறதுக்கு எங்க முதலாளி அம்மா வரணுமா?
ஏய், கூப்பிட சொன்னா ஒழுங்கா கூப்பிடு. அவங்க வந்ததுக்கு அப்புறம் நாங்க யாருன்னு தெரியும்.
அப்படியெல்லாம் கூப்பிட முடியாது. முதல்ல வெளில போங்க.
இவர் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை அத்தை.
காட்ஸ், இங்க வாங்க. ஹலோ, முதல்ல வெளில அனுப்புங்க. யார் சார் நீங்க?
யாரா?
சார் வெளில போங்க.
ஹலோ, ஒரு நிமிஷம். ஏய், விடுங்க, போங்க, வெளில போங்க.
சார் கேளுங்க, யார் நீங்க?
விடுங்க,
சார் வெளியில போங்க சார்.
ப்ளீஸ்
வெளில போங்க.
விடுங்கன்னு சொல்றல. யோ,
வெளில போங்க சார்.
ஸ்டாப்!
விடுங்க.
என்ன நடக்குதுங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மேடம், ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல வந்து பிரச்சனை பண்றாங்க மேடம். அவங்க கொண்டு வந்த இன்விடேஷன் கார்டு ஸ்கேன் ஆக மாட்டேங்குது. ஃபேக்குன்னு சொல்லி வெளியில போக சொன்னா போக மாட்டேங்கிறாங்க மேடம். கேட்டா நீங்க தான் அவங்க வீட்டுக்கு போய் இன்விடேஷன் வச்சதா சொல்றாங்க மேடம்.
இவங்க யாருன்னு தெரியுமா? ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட ஓனர். இன்விடேஷன் பிரிண்டிங் மிஸ்டேக்ல ஏதோ ஒன்னு ரெண்டும் இப்படி ஆயிருக்கும். அதுக்காக இவங்க கிட்ட பிரச்சனை பண்ணுவியா? ஷாப் ஓபன் பண்ண வந்த சீஃப் கெஸ்டே இவங்க தான். மரியாதையா அவங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு.
ஆதிரா, அதெல்லாம் வேண்டாம்.
நீங்க அமைதியா இருங்க. உங்களுக்கு ஒரு அசிங்கம் ஏற்பட்டா அது எனக்கும் தான் அசிங்கம். உங்களை இன்வைட் பண்ணது நானு. உங்களுக்கான மரியாதையை நான் கொடுத்துதான் ஆகணும். ஏ செக்யூரிட்டி, அவங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு.
என்ன மன்னிச்சிடுங்க மேடம்.
ஐயோ வேண்டாங்க ஐயா, வேண்டாம்.
எப்ப நீ ருத்ராக்கு கலங்கத்தை ஏற்படுத்தினியோ இதுக்கு மேல உனக்கு இங்க வேலை இல்ல. வெளியில போ.
அம்மா, அப்படி எல்லாம் சொல்லாதீங்கம்மா. நான் புள்ள குட்டிக்காரம்மா. இந்த வேலையை நம்பிதான் என் பொழப்பே ஓடுது.
இந்த விஷயத்துல நான் மன்னிக்கவே மாட்டேன்.
அம்மா, இனிமே இந்த மாதிரி நடக்காது. என்னை விட்டுருங்கம்மா.
ஆதிரா, அவர் ஏதோ தெரியாம பண்ணிட்டாரு. அவர் அவர் வேலையில சின்சியரா இருக்காரு. பரவாயில்ல, விட்டுடுங்க. குடும்பம்லாம் இருக்குன்னு சொல்றாரு. இவருக்கு இந்த வேலை போயிட்டா இவர் குடும்பம் தான் பாதிக்கும்.
என்ன ருத்ரா, நீ உன் வேலைக்காரிய மன்னிச்சு விட்டதால கல்யாணமே நின்னு போச்சு. அதே மாதிரி நான் இவனை மன்னிச்சு விட்டா வேற ஏதாவது பிரச்சனையில கொண்டு வந்து விடுவான். ஏய் வெளியில போ, வெளியில போன்னு சொல்றேன்ல.
அம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. சார், நீங்களே என்னை மன்னிச்சிருங்க சார். தெரியாம பண்ணிட்டேன் சார்.
சாரி ருத்ரா, நான் உள்ளே இருந்ததுனால உங்களை பார்க்க முடியாம போயிடுச்சு. இல்லனா நானே வந்து உங்களை welcome பண்ணி உள்ள கூட்டிட்டு போயிருப்பேன்.
இதுக்கு எதுக்கு நீங்க சாரி எல்லாம் சொல்றீங்க?
இல்ல, என் மேலதான் தப்பு. நீ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல.
மேடம், நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு.
ஓ, அதை மறந்துட்டேன். சரி வாங்க போலாம். நீங்க வாங்க வாங்க.
வாங்க மேடம்.
ஆதிரா, ஆகாஷ் வரலையா?
ஆமா ருத்ரா, நானும் எவ்வளவு வாட்டி கூப்பிட்டு பார்த்துட்டேன். ஆனா அவன் இங்க வர விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டான். அவனுக்கு திவ்யாவை ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால அவளை மறக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். திரும்பவும் இந்த ஷோரூம் பார்த்தா கண்டிப்பா திவ்யா ஞாபகம் வரும்ன்றதுனாலதான் இங்க வரலன்னு சொல்லிட்டான்.